இந்த எலி தானியங்கள் நிறைந்த ஒரு ஜாடியின் மேல் வைக்கப்பட்டது. தன்னை சுற்றி நிறைய உணவுகள் இருந்ததால் ரொம்ப சந்தோஷம் பட்டது. அதனால் இனி உணவை தேட வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்து அங்கேயே இருந்தது. சில நாட்கள் தானியங்களை ரசித்து சாப்பிட்ட பிறகு அது ஜாடியின் அடிப்பகுதியை அடைந்தது. அப்போதுதான் அது சிக்கி இருப்பதை உணர்ந்தது. எலியால் வெளியே வர முடியவில்லை. இப்போது அது உயிர் வாழ ஜாடியில் தானியங்களை வைக்க யாரையாவது முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். அந்த எலிக்கு விருப்பமானதை தேர்ந்தெடுக்க முடியாது. கொடுத்ததை சாப்பிடுவதை தவிர எலிக்கு வேறு வழி கிடையாது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், குறுகிய கால இன்பங்கள் நம்மளை நீண்ட கால சிக்கலில் விழ வைக்கும். வாழ்க்கையில் எதுவும் எளிதில் கிடைப்பதில்லை. கிடைத்தால் அது மதிப்புக்குரியதாக இருக்காது என்று நினைவில் கொள்ளுங்கள். குறுகிய கால இன்பங்களில் மிகவும் வசதியாக இருக்காதீர்கள். உங்கள் இலக்குகளை நோக்கி தொடர்ந்து பணியாற்றுங்கள். உண்மையான வெற்றியின் படைப்பு கடின உழைப்பால் கட்டமைக்கப்படுகிறது. வளர்ச்சியின் ஊக்கம் மக்களின் வாழ்க்கையை வளர்ச்சி அடைந்து மேம்படுத்துவதாகும். எனவே எங்களை ஏற்கனவே ஃபாலோ பண்ணியிருந்தால் கங்கிராஜுலேசன், நீங்கள் வளர்ச்சியின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள்.